நீ சட்டவிரோதமா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்க.
நீங்க கேஸ் போட்டுருக்கீங்க.
நீ எதுக்கு கேஸ் போட்டுருந்தா வர்றது இல்லைங்க, வர்றது இல்ல.
ஏய், சத்தம் அந்த வாங்கிக்கல, அந்த வாங்கியா, அந்த வாங்கி.
வாங்க மச்சான் நீங்க.
tirupur மாவட்டம் பல்லடம் வடுகப்பாளையம் புதூர் பகுதியில் tasmac மதுக்கடை செயல்பட்டு வருகிறது. நேற்று காலை 10 மணிக்கே கடை திறந்திருப்பதைக் கண்ட பல்லடம் நகராட்சி 18வது வார்டு பாஜ கவுன்சிலர் சசிரேகா கடையை முற்றுகையிட்டு ஊழியர்களிடம் கேள்வி எழுப்பினார்.
மணி என்னாச்சு பாரு, என்ன இங்க பாரு, பாட்டில் பாரு, இங்க பாரு,
எத்தனை மணிக்கு? இல்ல இங்க என்ன வித்துட்டு இருக்கீங்க? அண்ணா இங்க பாருங்க, கலெக்ஷன் பாருங்க, பாருங்க.
இங்க பாருங்க,
இங்க விக்கிறதுக்கு யார் சொன்னாது?
பாரு,
டைம் என்ன? 12 மணி இருந்தா நீங்க 10:45க்கு இங்க பாருங்க, எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க, எத்தனை பேர் வாங்கிட்டு போறாங்கன்னு பாருங்க.
இங்க பாரு.
யார் உங்களை விற்க சொன்னது?
யார் விற்க சொன்னது?
வேலை பாக்குறீங்க. இப்ப கலெக்ஷன் பாருங்க, எவ்வளவு கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. வித்து இங்க பாருங்க, எவ்வளவு பாட்டில்ஸ் காலி ஆயிருக்குன்னு பாருங்க. சாராய விற்கிறதே தப்பு. இது எதுக்கு நீங்க பிளாக்ல வித்துட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் இன்னைக்கு கலெக்ஷன் பண்ணதா?
ஆமா,
நேத்து உள்ளதா? அப்ப நேத்து உள்ளது நீங்க தான் வச்சிருப்பீங்களா?
அதெல்லாம் அவங்க நமக்கு தேவையில்லை. இத்தனை எதுக்கு வச்சிருக்காங்க பாரு, பப்ளிக் டைம் என்னாச்சு?
10:30க்கு இவ்வளவு சேல்ஸ் பண்ணிருக்கீங்க. அது இங்க சேல்ஸ் பண்ணவே கூடாது, அதுக்கு தானே அது கொடுத்துருக்காங்க.
சந்தேஷ் போகணும். ஏய்,
ஏய் கையெடு, விட மாட்டேன் போ,
அப்புறம் வாங்க மச்சான்.
உள்ள கொண்டு போ, உள்ள கொண்டு போ. நீ பார்த்தெல்லாம் வீடியோ எடுக்கிற.
வாடா.
எத்தனை பேர்த்த குடியே கிடைக்கல நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ஒன்னும் ஃபேமிலி இல்லையா? சொல்லு தம்பி, கை வைப்பியா நீ? ஏய், இந்த மாதிரி பேசு, இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
ஏய் என்ன ஏய் நம்ம வீட்டுல வேலைக்காரனா?
என்ன?
ஏய் வாய் நான் அக்கா தானே பேசுறேன்.